அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெகதீப். நான் 8ஆம் வகுப்பு ஏ பிரிவில் படிக்கின்றேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நட்பின் சிறப்பு. ஒரு சிறந்த புத்தகம் 100 நல்ல நண்பர்களுக்கு சமம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கே சமம். உன்னை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? உன் நண்பனை அடையாளம் காட்டு என்பார்கள். அந்த அளவிற்கு நட்பு புனிதமானது. மழை நீரை போல இயற்கையிலேயே சுத்தமானது. ஜாதி மத பேதமின்றி பழகக்கூடிய ஒரே உறவு அது நட்பு மட்டும்தான். ஒரு நண்பனை நல்வழிப்படுத்துவதற்கும் தவறிழைக்கும் போது திருத்துவதற்கும் சுக துக்கங்களை பரிமாறிக்கொள்வதற்கும் நட்பு மிகவும் அவசியமாகின்றது. சங்க காலத்து முதல் நட்பின் பெருமையை நம்மால் காண முடிகிறது. பாரிக்கும் கபிலருக்கும் இடையே இருந்த நட்பும், அதியமானுக்கும் ஔவைக்கும் இடையே இருந்த நட்பும், கோப்பெருஞ்சோழனுக்கும் பிசிராந்தியாருக்கும் இடையே இருந்த நட்பும் அனைவரும் அறிந்த சிறந்த நட்பாகும். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற குறளில் வள்ளுவர் நட்பு என்பது முகம் பார்த்து பழகுவதல்ல, இருதயங்கள் கலந்து பழகுவதுதான் நட்பு. உதட்டில் இருந்து வரும் பேச்சால் நீடிப்பதல்ல நட்பு, உள்ளத்தில் இருந்து வரும் ஆழமான வார்த்தைகளால் நீடிப்பதுதான் நட்பு என்று கூறுகிறார். கூடா நட்பு கேடாய் முடியும். தலை மீது கல் மோதினாலும் கல் மீது தலை மோதினாலும் பாதிப்பு என்னமோ தலைக்குதான். தவறானவர்களோடு நாம் சேர்ந்தாலும் நம்மோடு தவறானவர்கள் சேர்ந்தாலும் ஆபத்து என்னமோ நமக்குதான். எனவே தவறான நண்பர்களோடு இணக்கம் கொள்ளாமல் நல்ல நண்பர்களோடு இணக்கம் கொண்டால் நம் வாழ்வில் வளம் பெறலாம். எனவே நல்ல நட்பை நேசிப்போம், நல்ல நட்பை வாசிப்போம், நல்ல நட்பை சுவாசிப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.